ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா புதினா குழம்பும் பாலக்கீரை முட்டை பொரியல் தான் பண்ண போகிறோம். இந்த புதினா குழம்பும் பாலக்கீரை முட்டை பொரியலையும் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக புதினா குழம்பு தான் பண்ண போகிறோம். குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் சின்ன சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு பதினஞ்சு பல் பூண்டு எல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு தக்காளியை கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ தக்காளியும் லைட்டாக வதங்கிருச்சு. இப்போ இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை சேர்த்துக்கலாம். புதினா இலை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிடலாம். புதினா இலை சேர்த்து ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாயை வச்சு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டு ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் வெந்தயம், மூணு வரமிளகாவை கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு பாதி பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலாவை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டுடலாம். மிக்சி ஜாரை கழுவிட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். எக்ஸ்ட்ரா ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷமாக குழம்பு நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு. கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்த்து கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வெந்து ரொம்ப டேஸ்டியான புதினா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததான் பாலக்கீரை முட்டை பொரியல் தான் பண்ண போகிறோம். பொரியல் பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையில் கருவேப்பிலையில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் இப்போ இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு கட்டு பாலக்கீரையை நல்லா கழுவிட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ பாலக்கீரையை சேர்த்துக்கலாம். பாலக்கீரையை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பாலக்கீரையை நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே பாலக்கீரை நல்லா வெந்துடும். இப்போ பாலக்கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ பாலக்கீரையை ஓரங்கட்டிட்டு இப்போ இது கூட ரெண்டு முட்டையை உடச்சி வச்சுருக்கிறேன். இப்போ முட்டையை சேர்த்துக்கலாம்.
முட்டைக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா கலந்து விட்டுடலாம். முட்டை சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இப்போ கீரையோட முட்டையை நல்லா கலந்துடலாம். முட்டையை கீரையோட சேர்த்து நல்லா கலந்தாச்சு. ரொம்ப டேஸ்டான பாலக்கீரை முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது சாம்பார், ரசம், காரக்குழம்போட சைடிஷாக வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.